ஜோதிட தகவலில் பல்வேறு தகவல்களை உங்களிடம் பேசி வரக்கூடிய நான் தற்போது உங்களிடம் அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களை பற்றி ஒரு சில குறிப்புகள் கூற உள்ளேன். அனுஷம் நட்சத்திரத்தில் 17வது நட்சத்திரம் ஆகும். சனியின் நட்சத்திரம். ராசியாதிபதி செவ்வாய். நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி. அனுஷம் என்றாலே வாழ்க்கையில முற்பாதியை விட பிற்பாதி நல்ல சிறப்பா இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. மாறுபட்ட மனநிலை கொண்டவர்கள். மற்றவர்களுக்கு தீங்கு நினைக்க மாட்டார்கள். உதவி செய்யக்கூடிய பண்பு கொண்டவர்கள். எடுத்த கொள்கையில் உறுதியோடு இருப்பார்கள். பலருக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு பக்குவம் கொண்டவர்களாக இருப்பார்கள். சுமை தாங்கியாக விளங்குவார்கள். அடுத்து குறிப்பாக பார்த்தீங்கன்றால் தங்கள் மனதுக்குள் இருக்கக்கூடிய குறைகளை மற்றவர்களிடம் பகிர்ந்து கொள்ள மாட்டார்கள். அதாவது குறிப்பாக புண்ணிய காரியங்களில் ஈடுபடுவார்கள். மற்றவர்கள் தவறு செய்தால் அதை தட்டி கேட்பதில் தைரியத்தோடு செயல்படுவார்கள். கால நேரம் பார்க்காமல், இரவு பகல் பார்க்காமல் கடினமாக உழைப்பார்கள். ஜாதி, மதம், இனம் என பாகுபாடு பார்க்காமல் எல்லோரிடமும் அன்புடன் பழகுவார்கள். கவர்ச்சியான உடலமைப்பு கொண்டவர்கள். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் அதிகம் பாசம் கொண்டவர்கள். மனைவி, குழந்தைகள் மீது அதிகம் பாசம் கொண்டவர்களாக இருப்பார்கள். பெற்றோர்களுக்கு உதவி செய்வார்கள். பெரியோர்களுக்கு மரியாதை கொடுப்பார்கள். செல்வம், செல்வாக்கு, பெயர், புகழ் உயரும். அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கும் யோகம் கொண்டவர்கள். தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்றால் குறிப்பாக உங்களுக்கு கலை, இசை, மருத்துவம், காவல்துறை, வங்கிப்பணி, உளவுத்துறை, கட்டட கான்ட்ராக்டர், அது மட்டும் இல்லாமல் பேச்சால் சம்பாதிப்பது, அரசியல் போன்ற வகை மூலமாக அனுகூலங்கள் அடையக்கூடிய அமைப்புகள், பதவி யோகம், அந்தஸ்து யோகம்லாம் அடையிறதுக்கான வாய்ப்புகள், அரசு வழியில கூட அனுகூலங்கள் அடையக்கூடிய யோகம் கொண்ட நபராக இருப்பார்கள். இவர்களுக்கு எப்படிப்பட்ட நோய்கள் ஏற்படும் என பார்த்தால் கண் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், தலை சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. பொதுவாகவே அனுஷம் என்றாலே அவங்களுக்கு வாழ்க்கையில முற்பாதியை விட பிற்பாதியில தான் நல்ல ஒரு பிரமாதமான பலன்கள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா சனியோட நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க. இந்த அனுஷத்துல பிறக்கிறவங்களுக்கு ஃபர்ஸ்ட் திசையா சனி திசை நடக்கும். அதாவதுங்க இந்த அனுஷத்துல பிறக்கும் போது பாருங்க, பிறக்கும் போது சனியோட நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க. சந்திரன் பலகீனமாக இருக்கும் போது பிறக்கிறாங்க. சந்திரன் நீச்சமாகக்கூடிய ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசியில பிறக்கிறாங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு இந்த பையன், இந்த ஜாதகர் பிறந்த, அது பையனாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஜாதகர் பிறக்கின்ற பொழுது சந்திரன் பலகீனமாக இருக்கும் என்ற காரணத்தால் தாய்க்கு சில சோதனைகள், தாய்க்கு சில நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தாய்க்கு உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, தாய்க்கு ஜாதகர் நினைச்சு ஏதாவது மனக்கவலைகள் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் உண்டு. சந்திரன் வந்து ராகு சேர்க்கையோ கேது சேர்க்கையோ பெற்றிருப்பது அவ்வளோ சிறப்புன்னு சொல்ல முடியாது. அடுத்து இன்னொரு விஷயம் என்னன்னா, முதல் திசையே சனி திசை நடக்கிறதுனால பிறக்கும் போது ஜாதகத்துல சனி நல்லா இருந்துட்டா ஒரு சில சாதக பலன்கள் ஏற்படும். அதுவே சனி கொஞ்சம் பலகீனமா இருந்துட்டா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பிரச்சனை, ஆரோக்கிய குறைபாடுலாம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அனுஷத்துல முதல் பாதத்தெல்லாம் பிறந்தா சனியோட இருப்பு ரொம்ப அதிகப்படியா இருக்கும். அப்படி இருக்கிறத விட சனி வந்து அதாவது அனுஷத்துல நாலாம் பாதத்துல பிறக்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அனுஷத்துல நாலாம் பாதத்துல பிறக்கணும்னா, நாலாம் பாதத்துல பிறந்தா வந்து இருப்பு ரொம்ப கம்மியா இருக்கும். இருப்பு ரொம்ப கம்மியா இருக்குன்னா சனி இருப்பு வந்து 2 வருஷம் 3 வருஷம் இருக்கும். அப்படி இருக்கின்ற பொழுது அவங்களுக்கு உடனடியாக புதன் திசை வந்துடும். பொதுவாக சனி திசை முடிஞ்சு புதன் திசை வர வரைக்கும் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் மந்த நிலை இருக்கும். புதன் வந்துட்டா புதனே ரெண்டாவது திசையா வர்றதுனால ஜாதகத்துல புதன் ஒரு நல்ல ஸ்தானத்துல இருந்தால் புதன் திசையில நல்லா படிச்சு நல்லா முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள், நல்ல ஒரு வளமான பலன்கள், நல்ல டெவலப்மெண்ட்லாம் கூட கொடுக்கும். இவங்களுக்கு ரெண்டாவது திசையா வரக்கூடிய புதன் திசை படிக்கிற சமயத்துல வர்றதுனால படிப்பில் நல்லா சாதிக்கிறது, படிப்பில் நல்லா டெவலப் ஆகிறது, நல்ல முன்னேறக்கூடிய ஒரு வாய்ப்புகள்லாம் கூட ஜாதக ரீதியாக கொடுக்கும். இவங்களுக்கு மூன்றாவது திசையாக கேது திசை வரும். பொதுவாக பெரும்பாலும் என்னுடைய அனுபவத்துல மூன்றாவது திசையாக கேது திசை வரக்கூடிய அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கு கேது திசையில நிறைய போராட்டங்கள், நிறைய நிம்மதி குறைவுகள், குடும்பத்தில் நல்ல பிரச்சனைகள், சிக்கல்கள்லாம் கூட கொடுக்கும். பொதுவாக அனுஷம் ஒன்னாம் பாதத்துல பிறக்கிறவங்களுக்கு கேது திசை கொஞ்சம் லேட்டாக வரும். அனுஷம் ஒன்னாம் பாதத்துல பிறந்து சனி இருப்பே ஒரு 17 வருஷம் 16 வருஷம் இருந்து போச்சுன்னு வச்சுங்க, 32 வயசு 33 வயசு வரைக்கும் புதன் திசை நடக்கும். அப்புறம் 32 33 வயசுக்கு பிறகு கேது திசை ஆரம்பிச்சு உங்களுக்கு 40 வயசு வரைக்கும் கேது திசை நடக்கும். அதுவே வந்து அனுஷம் ஒன்னாம் பாதத்துல பிறந்துட்டா சனி இருப்பு வந்து 2 வருஷம் 3 வருஷம் இருந்தா ஒரு 3 வயசுலயே வந்து உங்களுக்கு வந்து புதன் திசை ஆரம்பிச்சுன்னா 20 வயசுலயே புதன் திசை முடிஞ்சிடும். 20 வயசுல புதன் திசை முடிஞ்சதுன்னா அதுக்கப்புறம் கேது திசை வருகின்ற போது 27 வயசுல கேது திசை முடிஞ்சு சுக்கிர திசை ஆரம்பிச்சிடும். பொதுவா வந்து அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு அது எந்த வயசுல கேது திசை வந்தாலும் கேது வந்து கொஞ்சம் காம்ப்ளிகேஷனா ஏதாவது பிரச்சனைகள் கொடுக்க தான் செய்யுது. கேது திசை காலங்களில் குடும்பத்துல ஒற்றுமை குறைவுகள், குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள், உறவினர்கள் பகைகள், கணவன் மனைவி ஒற்றுமை குறைவு, நிறைய நிம்மதி குறைவுகள், அம்மா வழியில நிறைய பிரச்சனைகள், தேவையில்லாத சங்கடங்கள்லாம் கேது திசையில ஏற்படுது. பொதுவாக வந்து கேது வந்து ஒரு ஜாதகத்துல, அதுவும் அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு 2லயோ 7லயோ இருந்துட்டா அந்த கேது திசையில கல்யாண வாழ்க்கை ரொம்ப பிரச்சனையை கொடுத்துரும்.
ஒரு சிலருக்கு கல்யாணம் ஆனா கூட கேது திசையில பிரிவினை ஏற்படக்கூடிய அமைப்புகள், கல்யாணத்துக்கு பிறகு கணவன் மனைவிடையே ஒற்றுமை குறைவுலாம் ஏற்படுது. ஒரு சிலருக்குலாம் அந்த கேது திசையெல்லாம் டச் பண்ணிட்டாங்கன்னு வச்சுங்களேன், ஒரு 25 வயசுல கேது திசை ஆரம்பிக்குது, 27 வயசுல கேது திசை ஆரம்பிக்குதுன்னா கேது திசை டச் பண்ணிட்டா கேது முடிவு வரைக்கும் அவங்களால கல்யாணமே பண்ண முடியாது. ஏதாவது வரன் வந்தாலும் தடையாகிறது, தடையாங்களாகிறது, இடையூறு ஆகக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். என்னைக்கு அவங்களுக்கு அந்த கேது திசை போய் சுக்கிர திசை வருது, சுக்கிர திசை வர்றது தான் ஒரு பெரிய மாற்றம்னு சொல்லலாம். ஒரு ஜாதகருக்கு கரெக்டாக அந்த அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிரன் மட்டும் கரெக்டான வயசுல வந்துட்டா 20 வருட காலமும் ஒரு கோல்டன் பீரியடுன்னு சொல்லலாம். 20 இயர்ஸ் ஒரு கோல்டன் பீரியடு. அதாவது சுக்கிரன் மட்டும் ஒரு நல்ல ஸ்தானத்தில் இருந்துட்டு லக்னத்துக்கு கேந்திரத்திலேயோ லக்னத்துக்கு திரிகோணத்திலேயோ இருந்து லக்னாதிபதிக்கு சுக்கிரன் நட்பா இருந்து, நான் சொல்ற பாயிண்டை புரிஞ்சுக்கணும், லக்னாதிபதிக்கு சுக்கிரன் நட்பா இருந்து அனுஷத்துல பிறந்தவங்களுக்கு சுக்கிர திசை நடந்தால் சுக்கிர திசை மாதிரி ஒரு கோல்டன் பீரியட் எதிர்பார்க்கவே முடியாதுங்க. அவங்க வளர்றது மட்டும் இல்லாமல் அவங்க சார்ந்தவங்க எல்லாரையும் வளர்த்து விட்டுருவாங்க. கோடி கோடியா பணம் சம்பாதிக்கக்கூடிய யோகங்கள்லாம் பொதுவாக அனுஷத்துல பிறந்து சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு வருது ஜென்ரலாக. சுக்கிரதசையில ஒரு உச்சக்கட்ட புகழை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் கூட கொடுக்கும். சுக்கிரதசையில சம்பாதிக்கக்கூடிய சொத்தை வந்து காலகாலத்துல வச்சு காலகாலத்துக்கு வச்சுட்டு அவங்க குடும்பம் நடத்தக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். அதாவது வந்து ஒரு சிலருக்கு வந்து 28 வயசு 30 வயசுல வரும், ஒரு சிலருக்கு 40 வயசுல வரும். சுக்கிரன் வந்துச்சுன்னா சுக்கிரன் 20 வருஷ காலமும் ஒரு கோல்டன் பீரியடா இருக்கும். அது பெண்ணா இருந்தாலும் சரி ஆணா இருந்தாலும் சரி அவங்க தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய அமைப்புகள், பொருளாதார அனுகூலங்கள், பொருளாதார நல்ல மேன்மைகள், நல்ல வளர்ச்சியெல்லாம் தரக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் கூட கொடுக்கும். சுக்கிரனுக்கு அடுத்து சூரிய திசை சந்திர திசைலாம் வரும். சுக்கிர திசையில சம்பாதிக்கிறதே அவங்களுக்கும் போதும், அவங்க சார்ந்தவங்க எல்லாருக்குமே போதும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா சுக்கிர திசையில சம்பாதிக்கக்கூடிய சொத்தை வச்சுக்கிட்டு அவங்க வாங்குறது மட்டும் இல்லாமல் அவங்க பேர்ல வாங்க முடியாம பினாமி பேர்ல சொத்து சேர்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு அதிர்ஷ்டம் கொண்ட நபர்களாக அனுஷ நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. அதுக்கடுத்து சுக்கிரனுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் வரும், சந்திரன் வரும். சூரியன் சந்திரன்லாம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து இருக்கு, கிரகமைப்பை பொறுத்து இருக்குது. அனுஷத்துல பிறந்தவங்களை பற்றி ஒரு சில பொது கருத்துக்கள் உங்களிடம் கூறியிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைய ராசி பலனை கூறியிருக்கிறேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.